Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ரத்தினகிரி ஸ்ரீ பாலமுருகன் கோவிலில் பங்குனி மாத கிருத்திகையை ஒட்டி அரோகரா அரோகரா என பக்தி பரவசத்துடன் ஆறுமுக பெருமாளை அருங்கோண தெப்பக்குளத்தில் பக்தர்கள் கையில் அகல் விளக்குகளை ஏந்தி சிறப்பு வழிபாடு. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த ரத்தினகிரி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலில் வளர்பிறை பங்குனி மாத கிருத்திகையை முன்னிட்டு காலையில் உச்சி கணபதி மற்றும் ஸ்ரீ பாலமுருகன் சுவாமிகளுக்கு பால், இளநீர், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், திருமஞ்சள் உட்பட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை கோவில் அடிவாரத்தில் கீழே பிரம்மாண்டமான முறையில் கட்டப்பட்டுள்ள ஆறு கோண தெப்பக்குளத்தில் ஸ்ரீ பாலமுருகன் சுவாமி உற்சவத்திற்கு சிறப்பு புஷ்ப மலர்களால் அலங்காரம் செய்து மலையிலிருந்து மங்கள மேளதாளம் முழங்க பக்தர்கள் சுவாமியை ஊர்வலமாக கொண்டு வந்து தெப்பக்குளத்தில் வைத்து ஸ்ரீ பாலமுருகன் அடிமை சுவாமிகள் தலைமையில் சிறப்பு சிறப்பு நாதஸ்வர வாத்தியங்கள் கூடிய மங்கள தீபாராதனை அறுகோண தெப்பக்குளத்திற்கு காட்டப்பட்டது. பின்னர் கூடியிருந்த அனைத்து பக்தர்களும் முருகனை மனதில் நினைத்துக் கொண்டு அரோகரா அரோகரா என பக்தி கோஷங்களை வெளிப்படுத்தினர். தங்கள் கையில் இருந்த அகல் விளக்குகளை தெப்பக்குளத்திற்கு காட்டி முருகனை வழிபாடு செய்தனர். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் RJ Suresh.
Sir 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 இருங்க சார்.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
அப்படியே பாரு. நீங்க தான் கேட்கணும் வீட்டுக்கார.